வணக்கம். இது நம்ம ஆழமான அலசல். இன்னைக்கு நாம வேலைக்கும் வாழ்க்கைக்கும் நடுவுல அந்த பேலன்ஸ் இருக்கே, அத பத்தி பேச போறோம். ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட். இதுல திறமைகளுக்கும் பங்கு இருக்குன்னு சொன்னா நம்ம கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு. RupeshDilSe அவரோட ஒரு சிந்தனை. பேர் வந்து திறன் சமநிலை, வேலை வாழ்க்கை ரகசியம். அதாவது சிம்பிளா சொன்னா, வேலைய முடிக்க skills பத்தலேனா எவ்ளோ டைம் இருந்தாலும் அந்த WorkLifeBalance அது கஷ்டங்கிறது தான் பாயிண்ட். சரி, இத கொஞ்சம் டீப்பா பாப்போமா?
கண்டிப்பா. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நாம ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு சொன்னாலே உடனே டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி தான் யோசிப்போம் இல்லையா?
ஆமா ஆமா, டைம் டேபிள் போடுறது, பிளான் பண்றது.
ஆனா இந்த சிந்தனை என்ன சொல்லுதுன்னா, உங்ககிட்ட ஒரு வேலையை முடிக்க தேவையான திறமை இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதே வேலையை முடிக்க உங்களுக்கு நேரமும் ஜாஸ்தியாகும், எஃபர்ட்டும் கூட போட வேண்டியிருக்கும். அது நேரா உங்க பர்சனல் டைம் அடிக்குது, அதுதானே?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்போ நாம போடுற டைம் டேபிள் மட்டும் போதாது, நம்ம கிட்ட இருக்கிற அந்த திறமை அதுதான் அந்த டைம் டேபிளே ஒர்க் அவுட் பண்ண வைக்குதுன்னு சொல்லலாமா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணணும்னு வைங்க. எனக்கு 1 மணி நேரம் ஆகுது. ஆனா அதே சாஃப்ட்வேர்ல நான் கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டா இருந்தா ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிடலாம்ல. அந்த மிச்சமாகிற அரை மணி நேரம் அது ஏன் சொந்த டைம். இதுதானே விஷயம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு இருக்கு. நீங்க திறமையா ஒரு வேலையை செய்யும்போது அது ஈஸியா இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் அது கம்மியாகும். ஒரு வேலையை இழுத்துக்கிட்டே செஞ்சா ஒரு சோர்வு வரும்ல, அது இருக்காது. வேலையில ஒரு திருப்தி கிடைக்கும்போது வீட்டுக்கு போறப்பவும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா போகலாம். ஆக இது வெறும் டைமை சேவ் பண்றது மட்டும் இல்ல, உங்க எனர்ஜி லெவல்ஸ், உங்க மைண்ட் செட் எல்லாத்தையும் இது இம்ப்ரூவ் பண்ணுது.
ஓகே ஓகே, அப்போ புதுசா கத்துக்கிட்டே இருக்கணும், இருக்கிற ஸ்கில்ஸ ஷார்ப் பண்ணிட்டே இருக்கணும். இது வந்து வெறும் ப்ரொமோஷனுக்கோ இல்ல சம்பளத்துக்கோ மட்டும் இல்லாம நம்ம லைஃப் குவாலிட்டிக்கே இது முக்கியம்னு புரியுது. ஆனா ஒரு கேள்வி, எல்லா திறமைகளும் இதுக்கு ஒரே மாதிரி ஹெல்ப் பண்ணுமா, இல்ல சில பர்டிகுலர் skills ரொம்ப முக்கியமா? அந்த ஆதாரம் இத பத்தி ஏதாவது சொல்லுதா?
இத குறிப்பிட்ட சிந்தனை வந்து பொதுவா ஸ்கில்ஸோட இம்பார்ட்டன்ஸை சொல்லுது. ஆனா நாம இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, உங்க வேலையில எதுக்கு ரொம்ப டைம் ஆகுது, இல்ல எது ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குது, அது சம்பந்தப்பட்ட ஸ்கில்லை நீங்க டெவலப் பண்ணீங்கன்னா அதோட பலன் உடனே தெரியும். அது டெக்னிக்கல் ஸ்கில்லா இருக்கலாம், இல்ல கம்யூனிகேஷனா இருக்கலாம், இல்ல ப்ராப்ளம் சால்விங், எதுவா வேணா இருக்கலாம். திறமைகளை வளர்க்கறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
சரி சரி. அப்போ இதோட பெரிய படம் என்னன்னா, ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது வெறும் வேலை நேரத்தை குறைக்கணுறத பத்தி மட்டும் இல்ல, அந்த வேலை நேரத்துல நாம எவ்வளவு எஃபெக்டிவா, எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கோங்கிறதும் முக்கியம். skills இருந்தா ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், வேலையை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும். இது வாழ்க்கைக்கும் பொருந்தும் இல்லையா?
நிச்சயமா. இது உங்க வேலையை நல்லா செய்யறதுக்கு மட்டும் இல்ல, உங்க ஓவரால் வெல்பீயிங், வேலைக்கு வெளியில உங்க வாழ்க்கை தரம் எல்லாத்தையுமே இது பெட்டர் ஆக்கும். உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல் உங்க கையில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும்.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க உங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸ அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு நினைச்சா கேலண்டரையும் கடிகாரத்தையும் மட்டும் பார்க்காதீங்க. உங்க Skill லிஸ்டையும் ஒரு தடவை பாருங்க. எதுல இன்னும் கொஞ்சம் மெருகேத்திக்கலாம்னு யோசிங்க. இது ஒரு, எப்படி சொல்றது, உடனடி தீர்வு மாதிரி தெரியாம இருக்கலாம். ஆனா லாங் டேர்ம்ல இது ஒரு நல்ல அப்ரோச்.
ஆமா, இந்த சிந்தனைகள் எல்லாம் ஏதோ தியரி புக்ல இருந்து வரல பாருங்க. இது உண்மையான அனுபவத்திலிருந்து வந்திருக்கு.
ஆமா, அதுதான் RupeshDilSe, அதாவது இதயத்திலிருந்து ரூபேஷ் Jain அவரோட வாழ்க்கையிலிருந்து கிடைச்ச அனுபவங்கள், எண்ணங்கள் தான் இது. இந்த மாதிரி பர்சனல் அனுபவத்திலிருந்து வர்ற விஷயங்கள் அது நம்மள வேற மாதிரி யோசிக்க வைக்கும். நீங்களும் யோசிச்சு பாருங்க, உங்க திறமைகளுக்கும் உங்க வேலை வாழ்க்கை சமநிலைக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு. ஒருவேளை நீங்க தேடுற சொல்யூஷன் அங்க இருக்கலாம். இப்போதைக்கு நீங்க எந்த ஒரு திறமைய வளர்த்துக்கிட்டா உங்க லைஃப் இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ்டா மாறும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.